நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். எங்களுடைய புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற ஈழத்தை சேர்ந்த தமிழ் உறவுகளுக்கு மீண்டும் இலங்கைக்கு வர முடியாதவாறு அல்லது இலங்கைக்கு வர அவர்கள் வர போக முடியாதவாறு அங்கே வந்து பார்த்தீங்க சொன்னால் வர்த்தகமானி அறிவித்தல் சொல்லப்பட்டிருக்கிறது. யார் யாரை வந்து இலங்கை அரசாங்கம் தேடுகிறது அப்படின்றதன் அடிப்படையில் வர்த்தகமானி அறிவித்தல் ஒன்று வந்திருக்கிறது. இது சம்பந்தமாகவும் ஜெர்மன் நாட்டை சேர்ந்த பெண் ஒருவர் கணவரால் சித்திரவதை செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று தகவலாக வந்திருக்கிறது. இதில் வந்து நிறைய விஷயங்கள் பகிரப்பட்டிருக்கு. சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட விஷயத்தை தான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இதெல்லாம் இந்த விஷயம் வந்து விழிப்புணர்வுக்காக. ஒரு ஆண் வேலை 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 என்று சொல்லி தீர்ந்ததன் விளைவில் இப்போ என்ன நடந்திருக்கிறது அந்த குறிப்பிட்ட பெண்ணினுடைய வாழ்க்கையில் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் தோழன் ரதன், துரோகம் மீடியாவுக்காக. உங்களுடைய சப்ஸ்கிரைப் அல்லது வந்து லைக், கமெண்ட் எல்லாம் வந்து நீங்கள் தாங்க. தந்தீங்க சொன்னால் நாங்களும் வீடியோ போடுகின்ற பொழுது எங்களுக்கும் வந்து தொடர்ச்சியாக வீடியோ போடுவதற்கு உந்துதல் வரும். ஜெர்மன் நாட்டை சேர்ந்த இலங்கையை பிறப்பிடமாக கொண்ட தமிழ் பெண் ஒருவர் சித்திரவதைக்கு உள்ளாகி இருக்கிறாரு அவருடைய கணவரால். இது சம்பந்தமாக சமூக ஊடகங்களில் தகவலாக வந்திருக்கிறது. இதை நான் உங்களோட விழிப்புணர்வுக்காக முன்வைக்கிறேன். நிறைய ஆண்கள் வேலை மட்டுமே நோக்கமாக கொண்டு குடும்பத்தை கவனிக்காமல் விட்டு சென்றதன் விளைவாக இன்று ஒரு குடும்பம், ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கை நடுவீதிக்கு வந்திருக்கிறது. குறிப்பிட்ட பெண்ணை திருமணம் செய்து குறிப்பிட்ட நபர் ஜெர்மனிக்கு கூப்பிடுகின்றார். இலங்கையில் வாழ்கின்ற பெண்களைப் போல அல்லது புலம்பெயர் தேசங்களில் வாழ்கின்ற ஒரு சில பெண்களைப் போல குறிப்பிட்ட பெண்ணை எந்த விதமான வேலைக்கு போகவோ, வெளி உலகம் என்றால் என்னவோன்றோ அல்லது வந்து கடையில் போய் பொருட்கள் வாங்குவதற்கோ எந்த விதமான நடவடிக்கைகளையும் அந்த பெண்ணுக்கு வந்து ஈடுபடுவதற்கு குறிப்பிட்ட கணவர் அனுமதிக்கவில்லை. தான் வேலைக்கு போவார், வேலையால் வருகின்ற பொழுது தேவையான பொருட்கள் வீட்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வந்து ஒரு பொறுப்பான கணவராக வாங்கி கொடுக்கிறாரு. இந்த பெண்மணி சமூக ஊடகங்களில் பயணிக்கிறதையும் அவர் கணவர் விரும்பவில்லை. அவற்றை எல்லாவற்றையும் தூக்கி போட்டுவிட்டு, இதனால தான் நீங்கள் வெளிநாடுகளில் தேவையில்லாத பிரச்சனை வருகிறது. நீங்கள் புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற யாருமே சமூக ஊடகங்கள் பாவிக்கிறத வந்து பாவிப்பதனால தான் நிறைய பிரச்சனை வருது. அதனால் நான் சமூக ஊடகங்களை நீ பாவிக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோ அல்லது வந்து டிக்டாக்கோ எதிலேயும் வந்து பாவிக்க விடுவதில்லை. குறிப்பிட்ட பெண்மணி கர்ப்பமாகறாங்க. கர்ப்பமாகி அந்த கர்ப்பமாகிய பெண் குறிப்பிட்ட வைத்தியசாலைக்கு செல்வதோ அல்லது வந்து ஒவ்வொரு மாதம் மெடிக்கல் செக்கப்புக்கு செல்வதோ எதுக்குமே வந்து குறிப்பிட்ட கணவர் கூட்டிக் கொண்டு செல்வதில்லை. குறிப்பிட்ட பெண்மணிக்கு வந்து டாக்ஸி வந்து தயார் செய்து விடுறார். குறிப்பிட்ட பெண்மணி டாக்ஸியில் போகிறாங்க. பிள்ளை சம்பந்தமான விஷயங்களை கதைப்பதாக இருந்தால் அதுக்கு வந்து மொழிபெயர்ப்பாளர் அங்கே வருகிறார், மொழிபெயர்ப்பாளர் கதைக்கிறார். இப்படியே இருக்கின்ற பொழுது அந்த குழந்தை பிறக்கின்றது. குழந்தை பிறக்கின்ற பொழுது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கு கூட குறிப்பிட்ட கணவர் வரவில்லை. அவர் வேலையை மட்டுமே நோக்கமாக கொண்டு காலமை வேலைக்கு போனால் பின்னேரம் வேலையால் வருவது அதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் அந்த குறிப்பிட்ட பெண்மணிக்கு பிறந்த குழந்தை ஒரு ஏலாத பிள்ளை, அதாவது வந்து ஊனமான பிள்ளையாக பிறக்கிறது. குறிப்பிட்ட கணவர் பெண் தன்னுடைய மனைவியோடு சண்டை பிடிக்கிறார். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஊனமான பிள்ளை பிறந்ததுக்கு வந்து நீதான் பொறுப்பு, உன்னால் தான் ஊனமான பிள்ளை பிறந்தது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட கணவர் சண்டை பிடிக்கின்றார். இப்படியே காலங்கள் நகர்கின்ற பொழுது மீண்டும் குறிப்பிட்ட பெண்மணி ரெண்டாவது பிள்ளைக்கு கர்ப்பமாகறாங்க. ரெண்டாவது பிள்ளை கர்ப்பமாகி ரெண்டாவது பிள்ளைக்கு வந்து வைத்தியசாலைக்கு அல்லது வந்து மாத மெடிக்கல் செக்கப்புக்கு போவது எல்லாமே குறிப்பிட்ட பெண்மணி தனியாகவே போய் வருகின்றார். அவரை பொறுத்தவரையில் வேலைக்கு போகிறார், சம்பளம் பெறுறது, வீட்டு விஷயத்தை கவனிக்கிறார், மனைவிக்கு தேவையான நகைகள்ல இருந்து என்ன தேவையோ கேட்கறதெல்லாம் வாங்கியிருக்கிறார். ஆனால் மனைவியினுடைய தனிப்பட்ட விஷயங்களில் வந்து எந்த விதமான ஈடுபாடும் இல்லை. அதாவது குடும்ப வாழ்க்கையில் வந்து எந்த விதமான ஈடுபாடும் இல்லை. குறிப்பிட்ட ரெண்டாவது குழந்தையும் பிறக்கின்ற பொழுது குறிப்பிட்ட ரெண்டாவது குழந்தையும் ஊனமாக பிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட கணவர் மனைவி மீது சந்தேகப்படுகின்றார், மனைவி மீது சண்டை பிடிக்கின்றார். மனைவி கிட்ட சொல்றாரு, ரெண்டு குழந்தைகளும் ஊனமான பிள்ளைகளாக பிறந்திருக்கிறது, உன்னால் வந்து ஒரு ஒழுங்கான ஒரு பிள்ளையை பிற முடியவில்லையே அப்படின்னு சொல்லி மனைவியை திட்டிவிட்டு இவர் வீட்டை விட்டு வெளியேறி போகின்றார். அது மட்டுமில்லாமல் உன்னால் வந்து மூன்றாவது பிள்ளை பிறந்தாலும் மூன்றாவது பிள்ளையும் ஊனமான பிள்ளையாக பிறக்க போகிறது, நான் வந்து வேறொரு திருமணம் செய்ய போறேன்னு சொல்லி அவர் வேறொரு பெண்ணை நாடுகிறார், வேறொரு பெண்ணை திருமணம் செய்கிறார். இப்படியே காலங்கள் நகர்ந்து போகின்ற பொழுது குறிப்பிட்ட இந்த மனைவிக்கு இந்த விஷயங்கள் தெரிய வருகின்ற பொழுது இந்த மனைவி குறிப்பிட்ட ரெண்டாவது மனைவியாக வந்த பெண்ணிடம் வந்து தொலைபேசி அழைப்படுத்தி கேட்கின்ற பொழுது குறிப்பிட்ட மனைவி சொன்னதாக சொல்லப்படுகிறது, நான் வந்து உன்னுடைய கணவரை கூப்பிடவில்லை, உன்னுடைய கணவர் தான் என்னட்ட வந்து போகிறார் அப்படின்னு சொல்லி. இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த பெண்மணி வந்து பெண்மணியை வந்து அதாவது முதலாவது மனைவியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கணவர் ஒழுங்காக கவனிப்பதில்லை, அந்த குறிப்பிட்ட பெண்மணிக்கு வந்து ஒழுங்காக பொருட்கள் வாங்கி கொடுப்பதில்லை. பெண்மணி வந்து நடுவீதிக்கு நிற்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற ஒரு தேவாலயத்தை சேர்ந்த அங்கே தேவாலயத்தினுடைய சமூக தொண்டர்கள் இந்த பெண்மணிக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இப்பொழுது அந்த குறிப்பிட்ட பெண்மணி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் போவது வருவது, தன்னுடைய அலுவல்களை பார்ப்பது, அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைகளை இயலாத குழந்தைகளை பார்க்கின்ற விஷயம் எல்லாமே வந்து குறிப்பிட்ட பெண்மணி தன்னந்தனியாக பார்ப்பதாக சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
இந்த விஷயத்தில் அவர்களுடைய பேர் விவரங்களை குறிப்பிட்ட சகோதரர் வந்து பகிரவில்லை. பேர் விவரங்கள் பகிராதான் பகிர்ந்திருக்கார். ஆனால் இதை ஒரு விழிப்புணர்வாக பார்த்துக்கொள்ளுங்க. ஒரு பெண் திருமணம் முடித்து இங்கே வருகிறார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு இங்கத்தை பிரான்சா ஐரோப்பிய நாடுகளினுடைய சட்டத்திட்டங்கள், நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை வந்து தெளிவாக சொல்லிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு குறிப்பிட்ட கணவருக்கு இருக்கிறது. யார் முன்னுக்கு வந்திருக்கிறாரோ, ஒன்று மனைவி வந்திருந்தால் கணவர் ஊரில் இருந்து இங்கே வர்றான்னு அவர் சொல்லிக் கொடுக்கணும். அதே மாதிரி கணவர் முன்னம் வந்திருந்தால் மனைவி அதனை சரியான வகையில் சொல்லிக் கொடுக்கணும். இது வந்து குடும்பம் என்கின்ற பொழுது இருவருக்கும் இடையிலே இருக்கின்ற அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் குடும்பம் போகின்றது. ஒரு பிள்ளை ஊனமாக அல்லது வந்து ஒரு பிள்ளை அங்கவீனமாக வருகிறது, பிறக்கிறது அப்படின்னு சொன்னால் அதுக்கு குறிப்பிட்ட பெண்மணி மட்டும் காரணமாக இருக்க முடியாது. ஆனால் இதில் எனக்கு ஒரு சந்தேகம், எனக்கு விளங்கவில்லை. குறிப்பிட்ட பெண்மணி கர்ப்பமாக இருக்கின்ற பொழுது பிள்ளை ஊனமான பிள்ளையாக இருந்தால் அதனுடைய 6ஆம் மாதம் அல்லது 7ஆம் மாதம், 6ஆம் மாத செக்கப்பில் வந்து நான் நினைக்கிறேன், சரியாக சொல்கிறேன் நினைக்கிறேன், யாராவது பெண்கள் சொல்லுங்கள், 6ஆம் மாதம் அல்லது 5ஆம் மாத செக்கப்லேயே சொல்லுவாங்க, இந்த பிள்ளை ஊனமாக இருக்கிறது, இந்த பிள்ளை வந்து நீங்கள் அழிக்க போகிறீங்களா இல்லை நீங்கள் பெற்றெடுக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. இந்த பெண்மணிக்கு வந்து ஒன்று மொழி தெரியவில்லையா அல்லது அந்த விஷயத்தை கதைக்கலையா, அதை ஏன் கதைக்கவில்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்கிறது. நீங்கள் அது சம்பந்தமாக உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் எனக்கு கருத்துடுங்க. இப்போ அந்த பெண்மணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னால் முடிஞ்சவரை வெளியில் போகிறாங்க, வெளி உலகத்தை பார்க்குறாங்க. இந்த விஷயங்கள் சம்பந்தமாக சமூக ஊடகங்களில் இருக்கின்றவர்களிடம் தனக்கு ஆதரவு தேடி நிற்கிறாங்க. குறிப்பிட்ட கணவர் வேறொரு பெண்ணோடு அவர் தன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டு சந்தோஷமான வாழ்க்கையை பார்த்து கொண்டு போது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட பெண்மணியை விவாகரத்து எடுப்பதற்கு தயாராக இருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகிறது. உண்மையில மிகவும் வேதனைக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுறது. ஒரு பெண்ணை திருமணம் முடித்து கொண்டு வந்தால் அந்த பொறுப்பு ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் இருக்கிறது. நீங்கள் பொறுப்படுத்தான் மனைவியை கூப்பிடுறீங்க, பார்க்குறீங்க, அந்த பெண்ணோட ஒன்றா இருக்கிறீங்க, குழந்தை கிடைக்கிறது, குழந்தை அங்கவீனமாக பிறக்கிறது. அந்த மதம் ரெண்டாவது குழந்தை பிறக்கின்ற பொழுது பன்னீர் குடம் உடைந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. வீட்டில் எமர்ஜென்சிக்கு கால் பண்ணி எமர்ஜென்சி வந்தால் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் சொல்லப்பட்டது. மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. குறிப்பிட்ட ஆண்களே, உங்களால் முடியவில்லை அப்படின்னு சொன்னால் இப்படிப்பட்ட பாவத்தை செய்யாதீங்க. அங்கேருந்து ஒரு பெண்ணை கூப்பிட்டு, கஷ்டப்பட்ட பெண்ணை கூப்பிட்டு திருமணம் செய்து அதை கொண்டு நடுவீதியில் விட்டுட்டு நீங்கள் இன்னொரு பெண்ணோட வாழ்க்கை நடத்துறீங்க. சமூக ஊடகங்களை பார்க்கணும் நிறைய வேதனையான விஷயமாக நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். இந்த விஷயம் சம்மந்தமாக உங்களுக்கு யாருக்கா தெரியுமான்னு சொன்னால் என்னுடைய இமெயில் mediathuroham01gmail.com அதுக்கு எழுதி அனுப்புங்க. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது வெளிநாட்டில் இருக்கின்ற எங்களுடைய தமிழர்கள், குறிப்பாக 1990ஆம் ஆண்டுக்கு பிறகு பிறந்த சகோதர சகோதரிகளுடைய பெயர் விவரங்கள் வர்த்தக மானியில வெளியிடப்பட்டிருக்கிறது. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை நாடு தேடுகின்றவர்கள் அல்லது தேடப்படுபவர்களாக சொல்லப்படுவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக எல்லாமே இளம் பராயத்தினராக சொல்லப்படுகிறது. அவர்களுடைய பெயர் விவரங்கள்லாம் பகிரப்பட்டிருக்கிறது. இவர்கள் எதுக்காக தேடப்படுகிறார்கள் சொன்னால் ஏற்கனவே இந்த பயங்கரவாத தடை சட்டங்கள் அல்லது பயங்கரவாத தொடர்புகளோடு இருந்தார்கள் அப்படின்றதன் அடிப்படையில் அவர்கள் வந்து தேடப்படுவதாக சொல்லப்படுகிறது.
யார் யாருடைய பேர் விவரங்கள் அப்படின்றத வந்து நீங்கள் வர்த்தக மாநில தேடி பார்த்தீங்கன்னா சொன்னா உங்களுடைய பேர்களும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உங்களுடைய பேர்களும் அதில் இருக்கா அப்படின்றத வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதே மாதிரி புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற 4 அமைப்புகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவைகள் மீதும் அங்கே இருக்கின்ற இலங்கையினுடைய அரசாங்கம் வந்து தடை விதித்திருக்கிறது. இது சம்பந்தமாக சமூக ஊடகங்களில் மிக பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் போர் முடிந்து நாடு சமாதான நிலைமைக்கு இருந்தாலும் ஆனால் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை அரசாங்கத்தினால் தேடப்படுபவர்கள், அதே மாதிரி இலங்கை அரசாங்கத்துக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றவர்களுடைய பெயர் பட்டியல்கள் இன்னமும் இருக்கிறது. இல்லை, நான் ஏற்கனவே சொன்னது போல் இளம் பராயத்தினர், அதே மாதிரி அந்த முன்ன முதல் ஒரு குறிப்பிட்ட காலங்களாக தேடப்பட்டவர்கள் அல்லது வந்து அவர்களை வந்து இலங்கைக்கு வர முடியாது, அவர்கள் இலங்கையினுடைய பயங்கரவாத செயற்பாடோடு தொடர்புடையவர்கள் அப்படின்றவர்களுடைய பெயர் பட்டியல்கள் சில பேருடைய பெயர்கள் வந்து நீக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. உங்களுடைய தகவல் இருக்கிறதா அப்படின்றத வந்து நீங்கள் வர்த்தக மாநில பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் சம்மந்தமாக உங்களுடைய நண்பர்களுக்கும் அதை பகிர்ந்து கொள்ளுங்கள். என்று சொன்னால் இவ்வாறான விஷயங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளணும். உங்களுடைய பெயர்களும் அங்கே இருக்கிறதான்னு சொல்லி குறிப்பாக யாழ்ப்பாண பகுதி சேர்ந்தவரோட இருக்கிறது. அதே மாதிரி மன்னார் பகுதி, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா பகுதிகளை சேர்ந்தவருடைய பெயர்கள் எல்லாமே அதில் பகிரப்பட்டிருக்கிறது. ஆகவே உங்களுடைய பெயர்களை பார்த்துக்கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.